அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற முக்கியமான ஒரு பதிவு. குறிப்பாக நம் வீட்டிற்கு தேவைப்படுகின்ற ஒரு பதிவு. நம்ம வாழ்கின்ற வீடு சொந்த வீடோ வாடகை வீடோ, அந்த வீட்டில் என்றைக்குமே ஒரு நிம்மதி, சந்தோஷம், நல்லபடியாக ஒரு அதிர்ஷ்ட ஈஸ்வரி லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும் தான் நம் வீட்டில் சாயங்காலமும் காலையிலும் தீபங்கள் ஏற்றுவோம், பூஜைகள் எல்லாம் பண்ணுவோம், ஸ்லோகங்கள் பண்ணுறோம். இது எல்லாமே நாம் செய்கிறோம். அப்படி நம்ம வீட்டில் செய்ய போகின்ற சின்னதான ஒரு விஷயம், சின்ன ஒரு மாற்றம் கண்டிப்பாக குடும்பத்திற்கு நல்ல ஒரு மாற்றம், பலவித நன்மைகளை கொண்டு வரும். அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு பதிவு தான் நாம் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் சேனலை இப்போ தான் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்முடைய வீட்டிற்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஒரு மகாலட்சுமி யோகமும் வருவதற்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயம், டெய்லி, அதாவது தினமும் அது செய்தாலே போதும். நம்முடைய வீட்டிற்கு டெய்லியும் மகாலட்சுமி இருக்கணும். குடும்பத்தில் மகாலட்சுமி அப்படிங்கிறவரை நமக்கு ஒரு நல்ல செல்வ செழிப்பு, பணம் காசு மட்டும் கிடையாதுங்க, நல்ல ஒரு நிம்மதி, சந்தோஷம், எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய யோகம், இது எல்லாமே தான் அதிர்ஷ்ட லக்ஷ்மிகள். அப்படிப்பட்ட அந்த 8 வகையான லட்சுமிகள் நம்முடைய வீட்டிற்கு வருவதற்கு நம்ம டெய்லியும் இந்த ஒரு வார்த்தை சொன்னாலே போதும். எல்லாருமே நம்ம காலையில் எழுந்தவுடன் கண் முழித்ததும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்முடைய வீட்டுக்கதவைத்தான் திறப்போம். அப்படி வீட்டுக்கதவை திறக்கிறப்ப நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே பின்புற வாசல் கதவு திறந்ததுக்கு அப்புறமா தான் எப்போதுமே நம்முடைய முன்வாசல் கதவு திறக்கணும். நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அப்படி இருக்கிறவங்க பின்னாடி கதவு இருக்காது, அதாவது கொல்லைப்புறத்தில். அப்படி இல்லாட்டி கூட பின்பக்கம் சுவருன்னு ஒன்று இருக்கும், அதில் கண்டிப்பாக ஜன்னல் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ஜன்னலை மட்டும் நீங்கள் திறந்துட்டு அதற்கு அப்புறமாகத்தான் நம்முடைய முன்பக்க வாசலை திறக்கணும். ஏன்னா நம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நெகட்டிவ்ஸ், எதிர்மறைகள் அப்படி உள்ளது எல்லாமே பின்பக்க வழியாக போயிட்டு வீட்டுக்குள்ளே முன்பக்கம் வழியாக மகாலட்சுமி தயாரானவங்க வருவதற்காகத்தான் இப்படி பின்பக்கம் திறந்துட்டு அதற்கு அப்புறமாக நாம் முன்பக்கம் திறக்கிறது. இப்படி கதவை திறக்கிறப்ப நம்ம கண்டிப்பாக சில விஷயங்களை செய்யக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். காலையில் எழுந்தவுடன் அப்படியே அந்த தூக்க கலக்கத்தோட அப்படியே அவசர அவசரமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அர்ஜென்ட்டில் கை கால் முகம் கழுவாமல் எதுவுமே பண்ணாமல் தலைவிரி கோலத்தோட தலையெல்லாம் ஒழுங்குபடுத்தாமல் அப்படியே போய் கதவை திறப்போம். அப்படி எக்காரணம் கொண்டும் பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் குறைந்தது உங்களது கை கால் முகம் ஆச்சு கழுவிட்டு நம்முடைய தலைமுடியெல்லாம் ஒதுக்கிட்டு, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முந்தின நாள் சாயங்காலம் வச்ச பூ தலையில் இருக்கும். அந்த பூவானது காஞ்சு அப்படியே தொங்கி ஒரு பக்கம் ஃபுல்லாக அப்படியே காஞ்சு போன பூவோடு அப்படியே கதவை திறப்பாங்க. அப்படியே பொட்டும் இருக்காது, தலைமுடியெல்லாம் அப்படி பரபரன்னு இருக்கும். அப்படி எக்காரணம் கொண்டும் நம்ம இப்படி தலைவிரி கோலத்தோட விடியற் காலையில் நிலவாசல் கதவை திறக்கக்கூடாதுங்க. தலை இல்லாமல் ஒழுங்குபடுத்திட்டு ஒரே ஒரு சின்ன ஒரு பொட்டாச்சும் வச்சுட்டு நம்ம வந்து நம்முடைய வீட்டு கதவை திறக்கணும். ஏன்னா நம்ம அது மாதிரி செய்யறப்ப நம்முடைய வீட்டுக்கு நல்லபடியான ஒரு மகாலட்சுமி யோகம், நல்ல ஒரு செல்வ செழிப்பு, ஒரு லட்சுமி கடாட்சம் நம் வீட்டுக்கு வரும். அப்படிங்கிறதுனால தான் இப்படி இந்த முறையில் பண்ண சொல்கிறது. நிறைய பேர் பண்ணுற முக்கியமான தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நிலைவாசல் திறக்கிறப்ப நாம் எப்படியும் வாசல் கூட்டுவோம் பார்த்தீங்களா? ஸோ அப்போ அந்த வாசல் கூட்டுவதற்கான விளக்குமாறு இருக்கட்டும், இல்லை குப்பை கூடை, அந்த குப்பை வைக்கின்ற முறை, இது எல்லாத்தையுமே அப்படியே கையில் மொத்தமாக எடுத்துகிட்டு போய் கதவை திறப்போம். கையில் இது மாதிரியான விஷயங்களை கையில் வச்சுட்டு நம்ம நிலவாசலை நம்ம என்றைக்குமே திறக்கக்கூடாது. ஏன்னா இப்படி திறக்கிறப்ப வீட்டுக்கு அதிர்ஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க, மகாலட்சுமி தாயார் நம் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் கதவை முதலில் திறந்ததற்கு அப்புறமாக வந்து நம்ம கூட்டுகின்ற பொருள் அல்லது க்ளீன் பண்ணுற அந்த முறம் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அதுக்கு அப்புறமாக நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கலாம். இந்த ஒரு சின்ன டிப்ஸை கூட ஃபாலோ பண்ணுங்க. அப்படி நாம் இந்த நிலவாசல் கதவை திறக்கிறப்போ சொல்ல போகிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வார்த்தை வந்து நம் வீட்டுக்கு அதிர்ஷ்ட லட்சுமிகள் யோகத்தை உண்டாக்கி கொடுக்கும். எல்லாருக்குமே தெரியும் அதிர்ஷ்ட லட்சுமிகள் என்னென்னு. ஆதிலக்ஷ்மி, சந்தான லக்ஷ்மி, கஜலட்சுமி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, மகாலட்சுமி. இந்த 8 லக்ஷ்மிகளும் நல்லா வீட்டுக்கு வருவதற்கு நாம் நிறைய பூஜைகள் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஸ்ரீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து வாயில நீங்கள் சொல்லி அந்த வீட்டோட வாசலை நீங்கள் திறக்கிறப்போ டெய்லி இப்படி சொல்ல சொல்ல நம் வீட்டுக்கு அதிர்ஷ்ட லட்சுமிகளும் நம் வீட்டுக்குள்ள சந்தோஷமாக வந்து காலப்போக்கில் நம் வீட்டுக்கு எல்லாவித யோகத்தையும் தருவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால் சின்னதாக ஒரே ஒரு விஷயந்தான். ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு வாரம் பண்ணுவோம், அப்புறமா நம்மளே மறந்து விடுவோம். அப்படி பண்ணாமல் நீங்கள் டெய்லி இப்படி கதவை திறக்கிறப்ப இந்த ஸ்ரீம் என்ற ஒரு வார்த்தையை உங்களுக்கு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ, 3 முறை, 5 முறை, இல்லை 8 முறை அப்படி கதவை திறக்கிறப்ப இந்த ஒரு வார்த்தையை சொல்லி திறக்கிறப்ப நம் வீட்டுக்கு என்றைக்குமே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அதனால் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி கதவை திறந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவித மாற்றங்கள், நல்ல நல்ல யோகங்கள், நல்ல ஒரு அதிர்ஷ்ட ஐஸ்வர்யங்கள் எல்லாமே நமக்கு வரும். பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சின்ன மந்திர வார்த்தை மாதிரி தான் தெரியுங்க. ஆனால் இந்த ஒரு வார்த்தையை தொடர்ந்து நம் வீடுகளில் பண்ண பண்ண நமக்கே கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எல்லா பிரச்சனைகளும் தீரும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அது எல்லாத்துக்குமே நிவர்த்திப்படுத்துகின்ற ஒரு மந்திர வார்த்தை. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. குடும்பத்திற்கு என்றைக்குமே நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.